ARUTPERUMJOTHI வணக்கம். திருக்குறள்.
பால் பொருட்பால் இயல் அமைச்சியல் அதிகார எண் 66, அதிகாரம் வினை தூய்மை. குறள் 651. துணைநலம் ஆக்கம் தரூஉம் வினைநலம் வேண்டிய எல்லாம் தரும். பொருள்: ஒருவனுக்கு நல்ல துணை செல்வம் ஒன்றையே கொடுக்கும். நல்ல செயல் அவன் விரும்பியனவற்றை எல்லாம் கொடுக்கும். குறள் 652. என்றும் ஒரூஉதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை. பொருள்: புகழையும் நன்மையையும் தராத செயலை எப்பொழுதும் நீக்குதல் வேண்டும். குறள் 653. ஓவோதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆஅதும் எண்ணும் அவர். பொருள்: மேன்மையுற வேண்டும் என்று விரும்புவோர் தம்முடைய மதிப்பைக் கெடுப்பதற்குக் காரணமான செயலைச் செய்யக்கூடாது. குறள் 654. இடுக்கண் படினும் இளிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சி யவர். பொருள்: தெளிவான அறிவினையுடையவர் தாம் துன்பப்பட நேர்ந்தாலும் அதன் பொருட்டு இழிவான செயலைச் செய்ய மாட்டார். குறள் 655. எற்றென்று இரங்குவ செய்யற்க செய்வானேல் மற்றென்ன செய்யாமை நன்று. பொருள்: என்ன செய்துவிட்டோம் என்று நினைத்துப் பின்னர் வருத்தப்படக் கூடியதைச் செய்யாதிருத்தல் வேண்டும். குறள் 656. ஈன்றாள் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. பொருள்: பெற்ற அன்னையே பசியால் துடிப்பதைக் கண்டபோதும் நல்லோர் பழிக்கத்தக்க செயலைச் செய்யக்கூடாது. குறள் 657. பழிமலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழிநல் குரவே தலை. பொருள்: பழியை மேற்கொண்டு இழிந்த செயல் செய்து பெறும் செல்வத்தை விட, சான்றோர் செயல் தூய்மையாக இருந்து அடையக்கூடிய வறுமையே மேலானது. குறள் 658. கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பிழை தரும். பொருள்: பெரியோர் விலக்கியவற்றைத் தாமும் விலக்காமல் செய்தவர்க்கு அவை நல்லபடி முடிந்தனவாயினும் பின்பு துன்பம் தரும். குறள் 659. அழக்கொண்ட எல்லாம் அழப்பும் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பா லவை. பொருள்: பிறர் அழுது வருந்தும்படி ஒருவன் சேர்த்த பொருள் அவனும் அவ்வாறே அழுது வருந்தும்படி நீக்கிவிடும். நல்ல வழியில் வந்த பொருளை முதலில் இழந்தாலும் அது பின்வந்து பயன் கொடுக்கும்.
குறள் 660. சலத்தால் பொருள்செய்தே மார்த்தல் பசும்மட் கலத்துள் நீர் பெய்திரீ இயற்று. பொருள்: ஒருவன் தீய செயல்களால் பொருளைச் சம்பாதித்துக் காத்தல், பச்சை மண்கலத்தில் நீரை ஊற்றிக் காப்பது போலாகும். மகிழ்ச்சி, நன்றி.